நம்ம கிளையிலேயும் நம்மளை சேர்க்க மாட்டாங்கடி.
ஆமா.
அதனால போகாத நமக்கு மதிப்பு இருக்காது.
இருக்காது.
அதனால நம்ம ராஜ குடும்பத்திலே பிறந்தவர்கள் அல்லவா, அண்ணன் வீட்டுக்கு அடைக்கலமா போக வேண்டாம், நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன்டி.
ஆமா. ஆமா.
வறுமை எந்த வறுமை வந்தாலும் சாணி அது தட்டினாலும், சாணி அது தட்டினாலும் தப்பினாமல் பிழைத்திருப்போம்.
வந்தாரோ. ஆமா. ஆமாம்மா. போடம்மா.
விறகது விட்டாலும் இழப்பில்லாமல் வாழ்ந்திருப்போம். அண்ணன் வீடு போக வேண்டாம், அண்ணன் வீடு போக வேண்டாம், அருமகதான் நல்லதென்றார் என்று வார்த்தை அது சொல்லும் போது, வார்த்தை அது சொல்லும் போது பார்த்தால நல்லதென்றார். எங்க நவராஜ மன்னா, எனக்கு வந்த உங்க நல்லதென்றார். என் மன்னா, நான் கூட பசியாறு இருப்பேனே, என் பிள்ளைகள் செத்து விட்டா நான் என்ன செய்வேன்?
என்ன? இருந்தே பலம் இல்லையே.
நான் பெற்ற பிள்ளையை காப்பாற்றுவது என் கடமை அல்லவா?
ஆமா.
அதனால நீங்க என்ன எத்தனை வார்த்தை சொன்னாலும் பரவாயில்லை, நான் கண்டிப்பாக அண்ணனிடம் சென்று அடைக்கலமாக இருந்து வருகிறேன்.
சரிதான். ஆமையா.
இந்த நல்லதங்காளை காசிராஜனுக்கு மானாமதுரைக்கு கட்டி கொடுத்த நாளையிலிருந்து
என்னையா?
இந்த பிள்ளையை பார்ப்பதற்கும் தன்னுடைய தங்கையை பார்ப்பதற்கும் நல்ல தம்பி ஒரு முறை கூட வந்தது கிடையாதாம்.
இல்ல இல்ல.
ஏன் தங்கச்சியை பார்க்க வர வேண்டியதானே?
ஒரு முறை கூட பார்க்க வரலைன்னு சொன்னா அப்ப எந்த அளவுக்கு அந்த மூளை அலங்காரி வக்கர குணம் உடைத்தவளா இருப்பா.
கட்டிய மனைவி தங்கச்சியை பார்க்க போகிறது கூட அந்த மூடி அலங்காரி.
இதுலயே அவளுடைய குணத்தை நாம தெரிந்து கொள்ளலாம்.
ஆமா.
அதனால தன்னுடைய அண்ணனை நாடி இந்த நல்லதங்காள் போக வேண்டும் என்று 7 பிள்ளைகளையும் தன்னோடு பற்றி கொண்டு வாருங்க மக்களை, நாம மாமா வீட்டுக்கு போவோம்.
சரி. ஆமையா. போமென்றி
நாம மாமா வீடு போனோம், மாம்பழமும் சாப்பிடலாம்.
ஆயோ சாப்பிடலாம்
நாம நெய்யோடு சோறோடு
சோரோடு
நாம சோறோடு நன்றாக சாப்பிடலாம்.
ஓடு
நாம நன்றாக சாப்பிடலாம்.
சாப்பிடலாம் சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
ஏன் வாருங்கோ செல்ல வந்தா இந்த அம்மாவோட வார்த்தை கேளு, நாம மாமா வீடு போயிடலாம், நாம மாம்பழமும் சாப்பிடலாம்.
மாமா வீட்டுக்கு போனா நமக்கு மாங்காய் உண்டு, தேங்காய் உண்டு, மாம்பழம் உண்டு, நெய்யோடும் சோறோடும் நாம வெண்ணையோடு சாப்பிடலாம், வாருங்க மக்கா அப்படின்னு பிள்ளைகளை புறப்பட்டு கொண்டு அந்த மானா மதுரையை கடந்து அந்த காலத்திலே அவ அரசவையிலே பிறந்தவதான்.
ஆமா. ஆமா. சரி. கடந்து என்னய்யா? ஆ.
அவ நல்ல முறையில நாடு செழிப்பா இருந்தா ஒரு குதிரை வண்டியில போகலாம், ஒரு ரதத்திலே போகலாம், ஒரு ஆணையிலே போகலாம்.
ஆ. சரி. ஆமா. போகலாம்.
நாட்டுக்குள்ளே பஞ்சம் வந்ததுனால அவளுக்கு எதுவுமே கிடையாது.
அந்த நீங்க சொல்லக்கூடிய அந்த யானை குதிரையெல்லாம் விற்று மக்களுக்கு கொடுத்தாச்சு.
அம்மா, அனைத்தையும் வித்து
அதுக்கு கூட சாப்பிட ஒண்ணுமே இல்லையே. அதுக்கு தும்பு இருந்தா தானே அதுவும் நடந்து வரும்.
இல்லையே. நடந்து வரும்.
நல்லவங்களுக்கு தானே சோதனை அதிகமா வரும்.
ஆமையா.
நாட்டை ஆளக்கூடிய மன்னன் வீட்டுல உள்ள பொருளை வித்து மக்களுக்கு சோறு போட்டிருக்கான்.
சரி.
அந்த மன்னனுக்கு பிள்ளை குட்டிகளுக்கு சாப்பிடுறது சாப்பாடு இல்லை.
ஆமா.
என்ன செய்ய முடியும்?
அப்ப இந்த நல்ல தங்கா மாமா வீட்டுக்கு போகலாம், மாம்பழமும் சாப்பிடலாம் என்று 7 பிள்ளைகளையும் வரிசை வரிசையாகவே கையை பிடித்துக் கொண்டு அவ இடுப்பில் ஒரு பிள்ளை வைத்தான், அவ இடையில் ஒரு பிள்ளை வைத்தான்.
என்று கொண்டு
போடு போடம்மா,
7 பிள்ளைகளை கைபிடித்து அவ அண்ணன் போல நடை நடந்து, அவ அண்ணன் போல நடை நடந்து அவ அவசரமா வாராள்.
போடு போடம்மா. அண்ணா போல நடை நடந்து ஐயா, அண்ணா போல நடை நடந்து நல்ல தங்க அவசரமா.
அப்புறம் அர்ஜுனபுரத்துக்கு தான் அவ அண்ணன் போல நடை நடந்து அவ அவசரமா வாராள். நாடு விட்டு நகர விட்டு ஆறு சுனைகளிலிருந்து வனாந்தரம் தான் கடந்து ஒத்தையடி பாதையாக ஓட்டமும் பெருநடையா, ஓட்டமும் பெருநடையா ஓடி வாரா நல்லதாங்க. ஓட்டமும் பெருநடையும் ஒத்தையடி பாதையாக 7 பிள்ளைகளை கைபிடித்துக் கொண்டு காடு மேடெல்லாம் கடந்து வனாந்தரங்களை தாண்டி இப்படியாகவே ஒவ்வொரு பாதையாகவே நடந்து வருகின்றார்.
ஆமா. தாண்டி. ஆமையா.
ஆறு சுனையை பார்த்தா ஆத்திலே தண்ணி கிடையாது, நீர் சுனையை பார்த்தா அங்கேயும் தண்ணி கிடையாது.
ஆமா இல்ல. நான் இல்ல.
இப்படி காட்டு வழி பாதையாகவே பிள்ளைகளை கைப்பிடித்துக் கொண்டு நேர அர்ஜுனாபுரத்துக்கு வர வேண்டும் என்று காட்டு வழி பாதையாக வந்து கொண்டிருந்தார் அல்லவா?
சரி. ஆமா.
அந்த அர்ஜுனாபுரம் காட்டு வழியாக வரும்போது தன்னுடைய அண்ணனாகப்பட்ட நல்ல தம்பி பார்த்தார்.
என்னய்யா? பார்த்தார்.
நல்ல தம்பி ஏன் வந்திருக்கிறார்னா, அவர் காட்டுக்குள்ளே தன் பிள்ளைகளுக்கு நாட்டு மக்களுக்கு வேட்டையாடுவதற்காக அந்த நல்ல தம்பி காட்டுக்குள்ளே வேட்டைக்கு வந்திருந்தார்.
என்னய்யா? சரி. ஆமா.
அப்ப வேட்டைக்கு வந்திருக்கும் போது தன்னோடு இருக்கக்கூடிய பிரதானிகள் மந்திரிகள் எல்லாம் அவரோடு இருக்க, இந்த நல்ல தங்கால் அண்ணனாய் கண்டு, என் அண்ணாவே, நல்ல தம்பி அப்படின்னு அவன் ஓடி போய் அண்ணான்னு சொல்லி ஆவி சேர்த்து அணைத்து கட்டினா பாருங்க.
ஆமா. கண்டு, என்ன? என்னய்யா? ஆஹா.
அப்ப நல்ல தம்பி கண்ணீர் முட்டி கண்ணீர் மல்க, மீசை ரெண்டும் துடிதுடிக்க, அவ்வளி கண்கள் ரெண்டும் செவ்வரளி அனல் பறக்க,
ஆமா. அரக்க.
ஐயோ என் தங்கையே நல்ல தங்காள், உனக்கு இப்படி ஓர் கதி வர வேண்டுமா?
நல்லதங்காள், வேண்டுமா?
வேட்டைக்கு வந்த காட்டுக்குள்ள வீதியிலே உன்னை நான் பார்க்கலாகுமா தாயே?
ஆமா.
உன்னை வளர்த்த அருமை என்ன? வைத்திருந்த நேர்த்தி என்ன?
என்ன?
உன்னை பெற்றெடுத்த அருமை என்ன? பேருவிட்ட நேர்த்தி என்ன? உன்னை வளர்த்த அருமை என்ன? உன்னை வளர்த்த அருமை என்ன? அண்ணனை வைத்திருந்த நேர்த்தி என்ன? உன்னை நான் வளர்த்த அருமை என்ன? நான் வைத்திருந்த நேர்த்தி என்ன? அர்ஜுன மதியில அரசியா வாழ்ந்ததென்ன? மானா மதுரையில என்ன கைய நல்லதங்க உன் குதிரை பழுதாச்சோ, கோமதிய நடந்ததென்ன? பல்லாக்கு பழுதாச்சோ, உன்னுடைய நாளதியில ஏனம்மா உனக்கு இந்த வறுமையின் கோலங்கள்?
என்னம்மா?
நீ அணிந்த ஆபரணம் என்ன? நீ அணிந்த உடைகள் என்ன?
என்ன?
உன்னை பெற்ற அருமை என்ன? பேரிட்ட நேர்த்தி என்ன தாயே?
ஆமா.
உனக்கு குதிரை பழுதாச்சோ, நீ குடியிருந்த சீமையிலே பல்லாக்கு பழுதாச்சோ, என் பார்வதியே நீ நடந்து வந்ததென்ன?
ஆமையா. என்ன?
நீ இப்படி நடந்து வந்த காரணத்தை சொல்லம்மா அப்படின்னு கண்ணீர் மல்க ஆவி சேர்த்து அண்ணனை கட்டி அணைத்து பிள்ளைகளோடு அழுது புலம்பினார்.
சொல்லு தங்கச்சி. ஆமா. ஆஹா.
அப்ப அழுது புலம்பிய உடனே நல்லதங்காள் கண்ணீர் மல்க முட்டி முட்டி அழுதாள்.
சரி. ஆமா.
அடித்து அழுதாள் அண்ணனுக்கு முன்னால.
ஆமையா.
என் அண்ணாவே நல்ல தம்பி, நான்.
என்ன?